ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த நந்தியாலம் கிராமத்தில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கிராம அருகிலேயே இலான் ரெடிமிக்ஸ் மற்றும் கல்குவாரிகள் செயல்பட்டு வருவதாகவும், கல்குவாரிகளிலிருந்து லாரிகள் ஜல்லி, எம்சாண்ட் ஏற்றிக் கொண்டு இரவும் பகலும் ஓயாமல் செல்வதால் வாகனத்தில் இருந்து வரும் தூசிகள் வீடு முழுவதும் படிந்து சாப்பிட முடியாமல், உறங்க முடியாமல் அவதிப்பட்டு வருவதாகவும் கூறுகின்றனர். வயதானவர்களும், சிறு பிள்ளைகளும் தூசியை அதிகமாக சுவாசிப்பதால் மூச்சு திணறல் ஏற்படுவதாகவும், சிறு பிள்ளைகள் தெருவில் நடமாட முடியவில்லை எனவும் கூறுகின்றனர். ஜல்லி ஏற்றி செல்லும் லாரிகள் தெருவில் உள்ள மின் இணைப்பு ஒயர்கள் மற்றும் கம்பிகளை அறுத்துவிட்டு செல்கின்றன. இதனால் உயிர் சேதம் ஏற்படும் அபாய நிலை உள்ளது. இது சம்பந்தமாக ஊராட்சி மன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி கலெக்டர் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு மனு கொடுத்திருந்தும் இதுவரையில் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்கின்றனர். லாரிகள் செல்ல தடை செய்வதற்கு சாலை மறியலில் ஈடுபட்டால் ரத்னகிரி போலீசார் எங்களை அழைத்துச் சென்று பணக்காரர்களோடு மோதாதீர்கள், பின்விளைவுகள் மோசமாக இருக்கும் என்று மிரட்டுகின்றனர். இலான் ரெடிமிக்ஸ் கம்பெனிக்கு இடம் கொடுத்துள்ள தயாளன் ஊர் பொதுமக்கள் மீது பணம் கேட்பதாக பொய்யான கேஸ் கொடுத்து மிரட்டுகிறார். துறை சார்ந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து தீர்வு செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட போது மக்களை தடுத்து நிறுத்த ரத்னகிரி போலீசார் முயற்சித்த போது பொதுமக்களும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. நடவடிக்கை எடுக்க வாக்குறுதி அளித்ததன் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் நந்தியாலம் கிராமத்தில் வசித்து வருகிறேன். நம்ம நந்தியாலம் கிராமத்தில் அமைந்துள்ள கல்குவாரிகள் அனைத்தும் செயல்படுகிறது. ஜல்லி மிஷின் அரைக்கிறதுனால ஊர் மக்களுக்கு நிறைய பாதிப்பு. இதை இடையில வந்து எலான் கம்பெனின்றது புதுசாக வந்து ஆரம்பம் பண்ணி ரெடிமிக்ஸு ஆரம்பிக்கிறதுனால எங்களுக்கு இன்னும் அதிகமான பாதிப்பு வரும். பொதுமக்கள் ரொம்ப சிரமமாக பண்ணுறதுனால நாங்கள் கலெக்டர்லேருந்து டிஎஸ்பி எஸ்பி வரைக்கும் போனோம். யாரும் இன்னும் தக்க நடவடிக்கை எடுக்கல. நம்ம மந்திரிக்கும் இப்போ இன்னைக்கு கொடுக்க கொடுக்குறோம், மனு கொடுக்க போகிறோம்.
இல்ல, நான் கீப்.
அதனால இதை.
ராணிப்பேட்டை மாவட்டம் நந்தியால கிராமத்துல இருக்கிறோம். ஆனா இங்க வந்து கல் குவாரி இருக்கு, கல் மிக்சிங் இருக்கு.
கல்குவாரி.
எந்த நேரமும் வண்டி போயினே தான் இருக்கு. பெரிய பெரிய வண்டிங்களாவே வருது.
ஃபுல்லா வண்டி ஃபுல்லாவே கல்லும் வருது. ஒரு ரோட்ல ஒரு துணி துவைக்கல, குழந்தைங்க நடக்க முடியல, ஸ்கூல் பசங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாமே இருக்கிறாங்க. ஆனா ரோட்ல ரொம்ப சேடா இருக்கு. ரோடு சீரா இல்ல, ரோடு கிளீனா இல்ல. அவ மேடு பள்ளத்துல இருக்கு. இத இந்த மாதிரி குழந்தைங்க எல்லாம் ரோட்ல வந்து திரியுறாங்க. ஆனா வண்டிங்க நிக்காம வருது, ஸ்பீடாவும் வருது.
அது வானான்னு நிறுத்தினாக்கா வந்து போலீஸுங்க வந்து எங்களை நிறுத்தக்கூடாது, வண்டி போதா போகணும், வண்டி நிறுத்துனீங்கன்னா உங்களை ஸ்டேஷன்ல தூக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க.
உங்களுக்கு பிரச்சனை வரும், நீங்க நியாயம் சொன்னாங்க. ஆபீஸ்லயே போய் நாங்க மனு கொடுத்தோம் ரெண்டு டைம். ஆனாலும் எங்களுக்கு இன்னும் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல.
சரி செய்யறாங்க.